அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிப்பு செய்யப்பட்டுள்ளது. அஹமதிலே இடம்பெறக்கூடிய ஒரு ஹதீஸ். யகூனு ஃபி ஆஹிரி ஜமானி அக்வாமுன், நாளைய இறுதி நாளையில், இந்த உலகத்தினுடைய முடிவு நாளையில், தீர்ப்பு நாளையில் ஒரு கூட்டத்தினர்கள் இருப்பார்கள். எப்படிப்பட்ட கூட்டத்தினர்கள் என்றால் இஹ்வானுல் அலானியா, அவர்கள் வெளிரங்கத்தில் வெளித்தோற்றத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் இவர்களை போன்று ஒற்றுமையானவர்கள், உறவு கொண்டவர்கள், சகோதரத்துவத்தில் இருக்கக்கூடியவர்கள், இவர்களை மிஞ்சுவதற்கு யாராலும் இருக்கிறார்களா என்று கேட்கக்கூடிய அளவுக்கு உறவு கொண்டிருப்பார்கள், ஒற்றுமை கொண்டிருப்பார்கள்.
பால்
ஆனால் அஅதா உஸ்ஸரீரியா, உள்ரங்கத்தில் மறைமுகமாக ஒருவருக்கொருவர் பொறாமை கொண்டவர்களாக, போட்டி பிடித்தவர்களாக, வஞ்சகம் பிடித்தவர்களாக, குரோதம் கொண்டவர்களாக, போலி நட்புடையவர்களாக, உண்மையான முறையில் நேசம் வைத்தவர்கள் போன்று நடிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என இறைத்தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறின நேரத்தில் கூடியிருந்த சஹாபா தோழர்கள் கேட்கிறார்கள், கைஃப யகூனு தாலிக யா ரசூலல்லாஹ், இறை தூதர் நாயகமே, அது எப்படி சாத்தியமாகும் உறவுகளுக்குள்ளே என்று கேட்கின்ற நேரத்தில் இறை தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கூறினார்கள், பிரகபதி பஅலிஹிம் மின் பஅலின், வெளிரங்கத்தில் போலி வேஷம் போட்டு நேசம் வைத்திருப்பவர்கள் போன்று சிலர்கள் சிலர்களிடத்தில் அன்பாய் இருப்பார்கள்.
கூல் வர்
ரகுபதி பஅலிஹிம் மின் பஅலின், ஆனால் உள்ரங்கத்தில் சிலர்கள் சிலர்களை பார்த்து பயப்படக்கூடிய அளவுக்கு இருப்பார்கள் என்று இறை தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். இன்று இது போன்றுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. நூத்துக்கு தொண்ணூறு வீதமான உறவுகளே இன்று இப்படித்தான் இருக்கிறார்கள் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒரு உண்மை. இன்று உறவுகள் எப்படி இருக்கிறார்கள் என்றால், முகத்துக்கு முன்னாலே நேசத்தையும் முதுகுக்கு பின்னாலே வெறும் வேஷத்தையும் கொண்டவர்களாக இருக்கிறோம் உறவுகளுடன்.
இன்று
எனவே இப்படிப்பட்ட உறவுகளாக இருக்காமல் எல்லா நேரங்களிலேயும் முகத்துக்கு முன்னாலே காட்டக்கூடிய நேசத்தை போன்று வேஷம் இல்லாமல், கலப்படம் இல்லாமல் உண்மையான நேச உறவுகளுடன் வாழ்ந்துவிட்டு மரணிக்க எல்லாம் வல்ல இறைவன் தௌஃபீக் செய்வானாக.
உடன்.
ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.